மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள், மாண்புமிகு அமித்ஷா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், JP Nadda அவர்களுடைய மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி நமது அண்ணன் ஆரூர் அண்ணன் eps அவர்கள் எல்லோரும் இணைந்து மீண்டும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று ஓரணியில் இப்பொழுது திரண்டிருக்கிறார்கள். அவர்கள் பயணம் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்கள் அனைவருடைய சார்பாக வாழ்த்துவதோடு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்கம். இந்த கூட்டணி இயற்கையான கூட்டணி. இந்த கூட்டணி நாளைக்கு தமிழகத்தை வெல்லும், தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதை சொல்லி தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் அனைவரும் அண்ணன் eps அவர்கள் எங்கெல்லாம் போகிறார்களோ அங்கெல்லாம் கொடி பிடித்து ஆதரவோடு இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு வருகின்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் எம்ஜிஆர் இயக்க அற்புதமான இயக்கம். இந்த இயக்கத்தின் கூட்டணி இன்றைக்கு வெல்லும், வெற்றி பெறும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மத்திய அமைச்சர் நம்முடைய மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அருமை சகோதரர் L.Murugan அவர்கள் இப்பொழுது வாழ்த்து செல்வார்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை இன்றைக்கு நம்ம ஊர்ல நம்ம மேட்டுப்பாளையத்துல தொடங்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய இந்த யாத்திரையை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களுடைய ஆசியோடும் அம்மாவுடைய ஆசியோடும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியோடும் இந்த பிரயாணத்தை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். அவருடைய பிரயாணம் தமிழகத்தில் திமுகவை ஓட ஓட வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த பிரயாணம், ஊழல் ஆட்சி திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற பிரயாணம், மக்களுக்கு எதிரான ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த பிரயாணத்தை வெற்றிகரமாக நடத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு அண்ணனுக்கும் அதிமுகவுடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.